பத்து ரூபாய் டாக்டர் மறைவு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு என பொதுமக்கள் வேதனை. பட்டுக்கோட்டையில் ஏழை மக்களுக்கு மருத்துவ சேவையாற்றி வந்த பத்து ரூபாய் டாக்டர் என அழைக்கப்படும் மருத்துவர் டி கே ரத்தினம் இயற்கை எய்தினார். அவரது மறைவு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு என பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையைச் சேர்ந்த மருத்துவர் டி கே ரத்தினம். இவர் பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதாம் ஆண்டு பிறந்துள்ளார். ஏழைகளுக்காக சேவையாற்றிய வந்த அவர் தொண்ணூத்தாறாவது வயதில் இயற்கை எய்தியுள்ளார். அறுபத்தைந்து ஆண்டுகளாக பட்டுக்கோட்டை மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்களுக்கு சிகிச்சை அளித்த ரத்தினத்திற்கு ஏழை எளிய மக்களுக்கு தரமான மருத்துவ சேவை அளிக்க வேண்டும் என்பதே நோக்கமாக உள்ளது. அதன்படி ஆரம்ப காலத்தில் நோயாளிகளிடம் இரண்டு ரூபாய் மட்டுமே கட்டணமாக பெற்றுள்ளார். நாளடைவில் பத்து ரூபாய் கட்டணமாக வாங்கியுள்ளார். அது மட்டுமின்றி ஆரம்ப காலகட்டங்களில் பிரசவத்திற்கு வரும் கிராமப்புற பெண்களிடமிருந்து மருத்துவத்திற்கு பத்து ரூபாய் மட்டுமே பெற்றுக்கொள்வார். இதனால் பட்டுக்கோட்டை பகுதிவாசிகள் மருத்துவ ரத்தினத்தை பத்து ரூபாய் டாக்டர் என்றே அழைத்துள்ளனர். இதுவரை அறுபத்தையாயிரம் சுகப்பிரசவங்களை பார்த்துள்ள அவர் நேர்த்தியான மருத்துவத்தால் மக்களை பல்வேறு நோய்களின் பிடியிலிருந்து காப்பாற்றியுள்ளார். சாலைகள் பாலங்கள் இல்லாத காலத்திலும் கையில் சூட்கேஸை எடுத்துக்கொண்டு டார்ச் விளக்கு ஒளியில் கிராமங்களுக்கு சென்று மக்களுக்கு சிகிச்சை அளித்து வந்துள்ளார் என்றும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இங்கிலாந்து, அமெரிக்கா, ஜப்பான் போன்ற பல்வேறு நாடுகளுக்கு பயணித்து அங்கு அளிக்கப்படும் சிகிச்சை முறைகளை கற்றறிந்து ஏழை மக்களுக்கு சேவையாற்றியவர் ரத்தினம் என பாராட்டுகின்றனர். அவர் மறைந்தாலும் அவரது சேவை மக்களின் மனதில் எப்போதும் வாழும் என்பதை மறுப்பதற்கில்லை. தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.